அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் யாமினி. நான் இன்றைக்கு அர்ச்சுனா அவர்களால் இன்று பாராளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் தொடர்பான காணொளி ஒன்று தான் இந்த காணொலியில் தரப்போகிறேன். வாங்கோ, இந்த காணொளி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல்ல எனது யூடியூப் சேனலில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. இப்போ வாங்கோ காணொலிக்குள்ளே போவோம்.
Uh, speech today. Um, I am bringing this uh, very important public issue to the parliament. Uh, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது uh, வடக்கு, அதாவது uh, அனுராதபுரம் தொடக்கம் uh, வடக்கு வரைக்கும் உள்ள uh, முழு மக்களுக்கான சேவையை வழங்கு வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை. அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் uh, uh, சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள். அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம். அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது. அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும். அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது. அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கிடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகாணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும், அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று. ஆனால் அங்கே வந்த அந்த வந்து வேலை செய்த அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி எனப்படுவரால் மிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில், அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக கதைக்க முடியுமா என்று. நான் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம், மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை மீறல்கள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவெனில், யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும், அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திரட்டுமாறும், அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று. அதற்கு பிறகு அத்துமீறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவான ஆளாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார். அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது. இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில், என்னுடைய தனிப்பட்ட வழக்கு அல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் உயிர் இருக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை, நெஞ்சில் சூடு என்பது கூட தயாராக இருக்கிறேன். மிக கூறிய கவலை என்னவென்றால், இந்த கௌரவ பாராளுமன்றமும் இந்த எதிர்க்கட்சி தலைவரும் உங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு, அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன. இதை நான் பாராளுமன்றத்துக்கு தர விரும்புகின்றேன்.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා
அது தவிர அவர்கள் கைகளால் வழங்கப்பட்ட
මන්ත්‍රීතුමා කරුණාකර කරුණාකර ඔබ ඉදිරිපත් කරලා තියෙන කොලේ තියෙන ඉදිරිපත් කරලා තියෙන ප්‍රශ්නේ පමණක් කතා කරන්න.
ඒක විතරයි කතා කරන්නේ මෙතුමා. එතකොට මේ මගේ අතේ දීලා තියෙන්නේ මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් පද. මේවා අපි ටේබල් කරන්න කැමති, කරුණාකරලා මේකත් දැනගන්න. එතකොට මේ මේ පුද්ගලයා ඩොක්ටර් සත්‍යමූර්ති ඒ හොස්පිටල් එකේ ඔව්
ඔබ ඔබ මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා කොලේ තිබෙන දේ පමණක් කතා කරන්න. ඔබ කොහොමද?
ඒක විතරයි කතා කරන්නේ. ඒක ලිඛිත වලින් මම දීලා තියෙනවා කරු කතානායකතුමා. ලිඛිත වලින් දීලා තියෙනවා ඒක. ඔව් එතකොට මේ ඩොක්ටර් සත්‍යමූර්ති කලින් පොහොට්ටුව ආණ්ඩුවේ එයා කැබිනට් මිනිස්ට්‍රි එකකින් එයාට එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර්, එයා කන්සල්ටන්ට් කෙනෙකුත් නෙවෙයි. එයා ඇක්ටිං කන්සල්ටන්ට් ඇඩ්මිනිස්ට්‍රේටර් විදියට ඉන්න කාලේ කැබිනට් එක ඇප්‍රූවල් එකක් දීලා එන්පෝස්ට් දීලා තියෙන්නේ. එතකොට එතනින් එන්පෝස්ට් එක දුන්නාම වෙන කාටවත් යන්න බෑ. මෙයාට ඇක්ටිං කන්සල්ටන්ට්. එතකොට දැන් මං කරුණාකරලා ඉල්ලනවා මේ වගේ පුද්ගලයෝ පොලිටිකලි ඉන්වෝල්ව් වෙලා මේ වගේ අපොයින්ට්මන්ට් දීපු පුද්ගලයෝ අයින් කරලා ඒ ඒ ඒ එතන ඉන්න ළමයිට සාධාරණයක් කරලා දෙන්න කියලා ඉල්ලනවා.
ගරු සභානායකතුමා ගරු
කරුණාකරලා N P P ආණ්ඩුවකට අපේ ජනතාව ඡන්ද දුන්නේ අපි මේ වගේ ඒවල් අපි ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා. එතකොට මේ වගේ හොරු ආරක්ෂා කරලා මෙයා ගැන තියෙන කම්ප්ලයින්ට් ටිකක් බලන්න, මෙච්චර කම්ප්ලයින්ට්ස් ටිකක් තියෙන මෙයා ගාව. එතකොට මෙයා තාම තියාගෙන එයා කියනවා ඉන්න මේ මන්ත්‍රී කෙනෙක් කවුද ඇමති කෙනෙක් එයාගේ රයිට් හෑන්ඩ් කියලා. එතකොට D C C meeting එක ඇවිල්ලා කියනවා මම මේක එළිය නම් මාව මරනවා කියලා. එතකොට පාර්ලිමේන්තු මෙම්බර් කෙනෙකුට මට පාරේ යන්න බෑ. මට වාහනේ දීලා නෑ. මට ආරක්ෂාව මුකුත් දීලා නෑ. එතකොට මං කොහොමද හොරු අල්ලන්නේ? ඕගො ඕගොල්ලෝ හොරු අල්ලනවා කියලා කිව්වා. එතකොට ඒ ඒ වැඩ ටික මං කර මේ කම්ප්ලයන්ස් ටික මේ බාරගන්න මම පැහැදිලිම කෙටින් මං ඉල්ලලා තියෙනවා ඒ වගේ පුද්ගලයෝ හොස්පිටල් එකකින් අයින් කරලා දාන්න කියලා. දෙවෙනි එකක් තමයි එයාගෙන් ඉම්පාර්ෂියල් ඉන්ක්වයරි එකක් ඉල්ලන්න කියලා, යුදවන්න කියලා ඉල්ලනවා. තව එකයි අපි D C C meeting වලත් කතා කරා. ඒ D C C meeting වල කතා කරනකොට එතන තිබ්බ ප්‍රශ්න ඔක්කොම ටික මං ආයේ ටේබල් කරනවා.
ගරු සභානායකතුමා, ගරු
ගරු කතානායකතුමනි, එතුමාට වෙලා තිබෙන අසාධාරණ විපක්ෂය සංවිධායක මණ්ඩලයෙන් වෙලා නොදී පිළිබඳ ප්‍රශ්නය අපි මෙතන වාර්තා කරලා තිබෙනවා. නමුත් එතුමා විසිහත දෙක යටතේ ඔබතුමාට ලබා දී තිබෙන ලිඛිත ලේඛනයෙන් සහ මුලින්ම පිටපණිමින් දැන් මෙතන වෙනම සංවාදයක් කරන්න. ඉතින් මේක පාර්ලිමේන්තු විස්තරණ වලට විරුද්ධයි. ඒ නිසා ඔබතුමාගෙන් බලාපොරොත්තු වෙනවා මේක හරියට එතුමාට උපදෙස් දීලා කරන්න.
ස්ථාවර නියෝග විසිඅට විසිහත අට යටතේ පෞද්ගලික පැහැදිලි කිරීම ගරු නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා.
මේ ටික කරුණාකරලා මම පාර්ටි ලීඩර් කෙනෙක්.
ඔබ අවසන් කරන්න.
මේකෙන් ඇවිල්ලා මට කතා කරන්න බෑ. එහෙනම් ඔබතුමාලා කියන්න මට එන්න එපා කියලා මං ගෙදර ඉන්නම්. එතකොට වැඩක් නෑනේ. ඔව් එතකොට එතකොට අපේ මිනිස්සු ඡන්දෙ ඉල්ලලා බලන්නකෝ. දැන් මේ විපක්ෂයෙන් ගිහිල්ලා එනකොට O level නැති මිනිහාගේ විපක්ෂයකට දාලා මේ O level නැති පුද්ගලයා විපක්ෂ නායකයා කියලා අපි කොහොමද පිළිගන්නේ?
මන්ත්‍රීතුමාගේ මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් ඉඳ ගන්න අසුන් ගන්න.
එයාගේ ඔෆිස් එක මට ගහනවා. එතකොට පාර්ලිමේන්තුවේ ඉන්නත් බෑ, ගෙදර යන්නත් බෑ. එහෙනම් අපි ගෙදරම යන්න.
මන්ත්‍රීතුමාගේ ප්‍රකාශය අවසන් නම් අසුන් ගන්න.
අපි හොරු අල්ලුවේ නෑ. ඕගොල්ලෝ අල්ලන්න ගියාම ඕගොල්ලෝ ඔක්කොම ටික අල්ලන්න ඕනේ. එතකොට අපේ ජනාධිපතිතුමා කරුණා කරලා මේගොල්ලෝට අපිට දුන්නානේ අපිට හරි හරි මං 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 අරන් දෙන්නම් ඕගොල්ලෝ අරපු ඔක්කොම වරදක්. ජෆ්නාවල මේ ඩොක්ටර් සේවානන්ද තියාගෙන ඕගොල්ලෝ මරපු එකක්, ඕගොල්ලෝ කරපු වැඩ ටිකක් අපේ මිනිමරුවා. ඒ ටික ඔක්කොම ගෙනත් දෙන්නම්.
ස්ථාවර නියෝග වලට පටහැනි සියලුම දේවල් හැන්සඩ් වාර්තාවෙන් ගරු සභානායකතුමා.
එතකොට ඕගොල්ලෝ උත්තරේ මොනවද දෙන්නේ කියලා බලමු. හරි ඒ ටික ඔක්කොම මම මේ පාර්ලිමේන්තුවේ මම.
ගරු කතානායකතුමනි, ගරු කතානායකතුමනි, ගරු කතානායකතුමනි, අපි ඔබතුමා ගරු කතානායකතුමනි, අපි ඔබතුමාට කියන්න කැමති විසිහත දෙක යටතේ දැන් මේ ප්‍රශ්නය සෞඛ්‍ය ඇමතිතුමාට යොමු කරලා තිබිය යුතුයි. නමුත් විසිහත දෙකේ තිබෙන ස්ටෑන්ඩින් ඕඩර්ස් වල provided that any question relating to a matter of urgent public importance may be asked by the leader of the opposition or a leader of a recognized political party at the conclusion of questions after due notice has been given to the minister concerned.
இதுவரை இந்த காணொலியை பார்த்து கொண்டு வந்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.